Hi friends, welcome to RK kitchen. வாங்க, இன்றைக்கி வெண்டைக்காய் மசாலா கறி செய்யலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக வெண்டைக்காய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பிசு பிசுப்பு இல்லாமல் வதக்கிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமே சேர்த்துக்கலாம், அப்போ தான் நல்லா வதங்கி வரும். இந்த அளவுக்கு வந்த பிறகு தேவைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம்.
நேற்று தான் இதில் ஃபுல்லாக கிளியர் பண்ணேன். இது எப்படி ரெக்கார்ட் ஆகும்?
சேர்த்து வதக்கின பிறகு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த பிசு பிசுப்பு இருக்கக்கூடாது, அவ்வளோதான். எடுத்துட்டு திரும்ப கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து தாளிப்பு கடுகு சீரகம் சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துங்க, நிறைய சேர்த்துக்காதீங்க, அப்புறம் அந்த வாசனை கொஞ்சம் அதிகமாக வந்துடும். அப்புறம் ஒரு 7-8 பல் பூண்டு நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு பூண்டு சேர்த்துக்கலாம். எதுவுமே கருகக்கூடாது, கருகாமல் வறுத்தெடுக்கணும். நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ மசாலா தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பொருள் சேர்த்துக்கோங்க. நாங்கள் சும்மா 2-3 பேர் தான் இருக்கோம், அதுக்கு தேவையான அளவு பொருள் சேர்த்து நான் செய்கிறேன். இதுக்கு முன்னாடி கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். கருகாமல் வதக்கிக்கலாம், போதும். இந்த அளவு பொரிஞ்சு வந்த உடனே வெங்காயம் சேர்த்து அதையும் வதக்கலாம். கருக்கக்கூடாது எதுவுமே. அதையும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு அது சும்மா கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போதும். இது சேர்க்க வேண்டாம், இருந்தாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டு அரைச்சி வச்சுருக்கேன்.
இதையும் நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு 2 தக்காளி அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் எண்ணெய் வந்து நிறையா சேர்க்க மாட்டேன் எதுலேயுமே. நான் வந்து கம்மியாக தான் சேர்த்துப்பேன். எண்ணெய் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிட்டா இந்த அடியெலாம் பிடிக்காது, நல்லா வதங்கி வரும். நல்லா சுருளை நல்லா வதக்கணும். வதக்கின பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் மசால் பொடியெலாம் சேர்த்துக்கலாம்.
I said I want this one.
நான் எல்லாம் சேர்த்து ஒன்றா அரைச்சி வச்சுருக்கனால நான் மிளகா பொடி மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டில் தனித்தனியாக இருந்ததுன்னா 1 டீஸ்பூன் மிளகா பொடி, 1.5 டீஸ்பூன் தனியா பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்குங்க. கரம் மசாலா பொடி நிறைய சேர்க்க வேண்டாம், ஒரு 1/4 டீஸ்பூன் போதும். போட்டு லேசாக கொஞ்சம் வதக்கிட்டு உடனே தண்ணி சேர்த்துக்குங்க. அப்படியே விட்டுனா கருகி போயிடும். தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குங்க.
ஃபேன் சவுண்டு தான் கேட்குது.
நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி. நல்லா சுருளை வதக்கி வந்துட்டுது. இதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டு ஒரு 2-3 நிமிஷம் கொதி வந்த பிறகு 1 டேபிள் ஸ்பூன் இன்னும் 1.5 டேபிள் ஸ்பூன் தயிரை நல்லா கலக்கி அப்புறமா சேர்த்துக்கணும். நீங்கள் அப்படியே சேர்த்திங்கன்னா திரி திரியாக இருக்கும், பார்க்க நல்லா இருக்காது. நல்லா கலக்கி விழுதாக சேர்த்துக்கணும்.
சேர்த்து நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் வதக்கி வச்ச வெண்டைக்காயும் போட்டு ஒரு 2-3 நிமிஷம் கொதித்தா போதும். சிம்மில் வச்சு கொதிக்க வச்சா போதும். எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.